உங்க பிறந்தநாளுக்கு வாழ்த்துக்கள். முதல்ல உங்க பிறந்த நாள் செய்தியா கட்சி தொண்டர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாருக்கும் முதல்ல நன்றி. பிறந்த நாள் செய்தி அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாரும் வந்தாங்க பார்க்கறதுக்கு. ஸோ அவங்களுடைய வாழ்த்துக்களை நான் ஏற்றுக்கிட்டேன். இதை ஒரு செலிப்ரேஷனாக எப்பயுமே நான் பண்ணுறதில்ல. சரி, எல்லாரும் வரும்போது அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணணுன்னா ஒரு வாழ்த்தை எடுத்துக்கிட்டேன். இன்னைக்கு வந்து மெயினாக நான் என்ன சொல்லணுன்னா, அந்த 4 வேட்பாளருக்கான அறிவிப்பை தலைவர் அவர்கள் தலைமை கழகத்திலிருந்து அதிகாரப்பூர்வமாக இன்னைக்கு அறிவிப்பார். அப்போ யார் யார் அந்த 4 தொகுதிக்கு வேட்பாளர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். நிச்சயமாக நாலும் நமதே, நாளை நமதே, 40ம் நமதே அப்படின்னு சொல்கிற அளவு மாபெரும் வெற்றி கூட்டணியாக இந்த மெகா கூட்டணி அமைஞ்சிருக்கு. நிச்சயமாக 40 தொகுதிகளையும் வென்றெடுத்து தமிழகத்திற்கு வேண்டிய அனைத்து நல்ல விஷயங்களையும் உறுதியாக இந்த முறை பெற்று தருவோம் என்ற நம்பிக்கை இருக்கு. நிச்சயமாக மக்களும் மிகப்பெரிய அளவு சப்போர்ட் பண்ணி 40 தொகுதிகளையும் ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் எல்லாரையும் நான் வந்து தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.
இந்த 4 தொகுதியிலையும் தொகுதி சார்ந்த வேட்பாளர் அறிவிக்க வாய்ப்பு இருக்கா மேடம்?
அதான் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கேப்டன் பார்த்து முடிவெடுத்து எல்லாரோடையும் ஆலோசனை செய்து ஒரு நல்ல முடிவாக இன்னைக்கு வந்து அறிவிக்க இருக்கிறாரு. அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும்பொழுது நிச்சயமாக அத்தனை பேராரையுமே வரவேற்கக்கூடியதாக இருக்கும்.
பிரச்சாரம் எப்போ தொடங்குறீங்க மேடம்?
திமுக
அதை இன்னும் வேட்பாளர்களே போய் அவங்கவுங்க தொகுதியில் இன்னும் வேட்பு மனு தாக்கல் செய்யணும். வேட்பாளர்கள் முதல்ல தொகுதிக்கு போகணும். இதெல்லாம் முடிந்தவுடன் உறுதியாக எங்களுடைய பிரச்சாரம் நிச்சயமாக இருக்கும்.
மேடம், அந்த தொகுதி பங்கீடு கையெழுத்து போடுறப்போ நீங்க கட்சி சார்பா கூட யாரும் இல்ல, அது பெரிய சர்ச்சை ஏற்படுத்தி இருக்குது. அதுக்கு உங்களுடைய விளக்கம் என்ன மேடம்?
அது ஒரு சர்ச்சையும் கிடையாது. அது என்னன்னா, ஏற்கனவே அந்த 4 தொகுதிகள் கொடுத்து கேப்டன் ஏற்கனவே கையெழுத்து போட்டாச்சு. அதே மாதிரி தான் பாமகவும் ஏற்கனவே கையெழுத்து போட்டதுனால அவங்க அழைக்கல. பிஜேபி வந்து கையெழுத்து போடாதனால அவங்கள அழைச்சிருக்காங்களே ஒழிய வேற எந்த சர்ச்சையும் அங்கே இல்லை. சுமூகமான முறையில் இந்த கூட்டணி மாபெரும் ஒரு வெற்றி கூட்டணியாக அமையும் அப்படின்னு இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
மேடம், வடசென்னை கள்ளக்குறிச்சி வந்து திமுக வாரிசு அரசியல் நிப்பாட்டியிருக்காங்க.
மேம்,
இது எப்படி சமாளிப்பீங்க?
யாருங்க?
வடசென்னை கள்ளக்குறிச்சி வந்து வாரிசு அரசியல் நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
திமுகல பெரும்பாலும் வாரிசு வேட்பாளரா இருக்காங்க, எப்படி
அது
அது
பாருங்க?
நீங்க போட்டியிடுற தொகுதி.
அவங்க கட்சி எடுக்கிற முடிவு. அதை பற்றி நான் கமெண்ட் பண்ண நான் விரும்பலை. ஏன்னா தேர்ந்தெடுக்க போகிறவங்க மக்கள் தான். மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். அவங்க நல்ல தீர்ப்பு கொடுத்தா அது எல்லாருமே வரவேற்கலாம். இதில் எதையுமே நம்ம வந்து கமெண்ட் பண்ணுறதுக்கு இல்லை. மக்கள் முடிவே மகேசன் முடிவு. அதுதான் என்னோட கருத்து. நன்றி, நன்றி,
நீங்க
மேம், கேப்டன்
நன்றி.
madam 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 நீங்க போட்டியிடுற வாய்ப்பு.
பிரச்சாரத்துல ஈடுபடுவார்.
சரி சரி, அதான் வெயிட் பண்ணிட்டு.